Gilgo Beach வந்து தொடர் கொலைகள் வந்து பாத்தீங்கன்னா 1990கள்ல முற்பகுதியிலிருந்து 2011 வரையிலான தொடர் கொலைகள் பற்றியது. Gilgo Beach வந்து பாத்தீங்கன்னா பல மர்மங்கள் நிறைந்த பீச்னு வந்து மக்கள் வந்து சொல்றாங்க. பாலியல் தொழிலாளர்கள் என சொல்லப்படக்கூடிய பெண்கள் பல பேர் வந்து இங்க வந்து மர்மமான முறையில் இறக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. 2010ஆம் ஆண்டு போலீஸ்க்கு வந்து ஒரு அவசர அழைப்பு வருது. என்னை யாரோ வந்து கொலை செய்ய ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடி வந்து ஆண் குரல் சவுண்ட் கேக்குது. அப்புறம் அந்த குரல் வந்து அப்படியே அடங்கிருது. ஸோ அதுக்கடுத்து வந்து சரியான வந்து குரல் பதிவு இல்லை. இது வந்து 2010ஆம் ஆண்டு வந்து நடந்த இது. ஸோ கில்பர்ட்ன்ற ஒரு பொண்ணு வந்து பேசினாங்க. ஸோ அந்த பொண்ணு இருந்த இடத்த தேடி வந்து போலீஸ் போறாங்க. அங்க பார்த்தா அந்த பொண்ணு இல்லை. ஸோ அந்த பொண்ணு இல்லை, அதை சுத்தி இருக்கிற இடத்த வந்து சர்ச் பண்றப்ப ஒரு பெண்ணுடைய பாடியோட உடல் கிடைக்குது. பக்கத்துல இன்னொரு ஒரு 3 பாடி உடலும் கண்டெடுக்கிறாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களுடைய உடல்கள் 24, 25, 27 இந்த இடைப்பட்ட வயசு உள்ளவங்க. இது இவங்க எல்லாம் வந்து காணாமல் போனவர்கள், பாலியல் தொழிலாளர்கள். அப்புறம் 2011ல வந்து இன்னும் ஒரு 6 சடலம் வந்து அதே பகுதியில வந்து கண்டெடுக்கிறாங்க. பல கோணத்துல வந்து விசாரிக்கிறாங்க. குற்றவாளியை தேடி பல குழுக்கள் வந்து செயல்படுது. ஸ்டேஜ்ல வந்து அதை வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு 10 வருஷம் வந்து மிகப்பெரிய போராட்டம் தான். போராட்டத்துக்கு பிறகு புதியதான விசாரணை குழு வந்து ஆரம்பிச்சு வந்து திருப்பி இதை வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ ஒவ்வொரு பெண்ணும் வந்து என்னன்னா அவங்க எங்க இருந்து போறாங்க, எப்படி போறாங்க, போன் அழைப்பு, செல்போன் அழைப்பு, வர்ற காலு, அதை சுத்தி இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் வந்து போலீஸ் வந்து ட்ரேஸ் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட மனிதர் மேல சந்தேகமா இருக்கு. இருக்கிற வந்து ஆபீஸ் சுத்தி தான் வந்து, அதாவது இறந்த பல பெண்கள் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவர் இருந்த ஆபீஸ சுத்தி தான் வந்து இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த ஆபீஸ வந்து காமிக்கலைன்னாலும் அந்த சுற்றுப்புறம் இருக்கு. ஸோ ரெண்டாவது வந்து என்னன்னா இவரை வந்து அந்த மனிதரை வந்து போலீஸ் வந்து டார்கெட் பண்றாங்க, அவரை பின்தொடர்றாங்க. அவர் லாங் ஐலாண்டு என்பவர், அவர் ஒரு கட்டிட கலை நிபுணர், கொஞ்சம் ஃபேமஸானவர். ஸோ அவர் ஆபீஸை சுத்தி இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதை வந்து கரெக்டா வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியல. ஸோ ஒரு ஸ்டேஜ் வந்து அவரையும் ஃபாலோ பண்றாங்க. ஸோ இறந்து போன பெண்கள் வந்து எங்க கிளம்புனாங்க, போனாங்க, என்ன பேசினாங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு இறந்து போன பெண்ணு வந்து அவங்களுடைய வீட்டுல இருந்து ஒரு கார்ல கிளம்புறத வந்து ஒரு வீடியோல பாக்குறாங்க. ஸோ அந்த காருடைய எண்ணை வச்சு யாருன்னு பார்த்தா இவருடைய இதை தான் காமிக்குது. ஸோ இவரை ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா நடந்து போறப்ப வந்து பின்தொடர்றாங்க. இவரை பத்தி வந்து எந்த மைனஸ் அறிகுறியும் இல்லை. இவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவர். ஸோ குறி வச்சு பிடிக்கணும்ட்டு வந்து வெயிட் பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவர் வந்து என்னன்னா இவர் வந்து பீஸா சாப்பிட்டு வந்து அரைகுறையா சாப்பிட்டு குப்பையில தூக்கி போடுறாரு. ஸோ அதை வந்து கண்டெடுக்கிறாங்க. அதை கண்டெடுத்து அதுல இருந்து டிஎன்ஏ எடுக்கிறாங்க. ஸோ இறந்து போன பெண்ணுடைய உடலை சுத்தி வந்து ஒரு போர்வை வந்து சுத்தப்பட்டிருக்கு. அந்த போர்வையில வந்து என்னன்னா ஒரு முடி இருக்கு. ஸோ அந்த முடியை வந்து என்னன்னா இதோட ஒத்து பண்றாங்க. இதனுடைய டிஎன்ஏ செயல்பாடுகள் எல்லாத்தையும் பாக்குறாங்க. ஸோ அவர் தான் இவர்ன்றது கன்ஃபார்ம் ஆகுது. உடனே வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவருடைய வீட்டுல வந்து என்னன்னா தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. இந்த தேடுதல் வேட்டையில வந்து நிறைய ஆபாச சீடிக்கள், நிறைய வந்து ஆயுதங்கள் கிடைக்குது. ரெண்டாவது வந்து இந்த கொலை பண்ண ஃபுட்டேஜ், அதாவது வந்து என்னன்னா இவர் வந்து சித்திரவதை பண்ணி கொலை செய்யற ஃபுட்டேஜ் ஆன வீடியோ எல்லாமே கிடைக்குது. அதன் மூலமா வந்து அவருக்கு அரெஸ்ட் ஆகுறாங்க. அப்படி இந்த செயல்பாடு வந்து இவங்களுடைய ஒய்ஃபுக்கு தெரியாது, பசங்களுக்கு தெரியாது, பொண்ணுக்கு தெரியாது. எல்லாமே நில குலைஞ்சு போறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவர் குற்றவாளின்றது நிரூபிக்கப்பட்டு இவருக்கான ஜெயில் தண்டனை உறுதி செய்யப்படுது. இவங்களுடைய ஒய்ஃப் இவங்கள்ட்ட வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போறாங்க. இவருடைய வீட்டுல இருந்து 200க்கும் மேற்பட்ட ஆயுதங்கள், பாலியல் ஆபாச படங்கள், துன்புறுத்தப்பட்ட வீடியோக்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து கண்டெடுக்கிறாங்க. இந்த Gilgo Beach serial killer வந்து என்னன்னா பிற்காலத்துல வந்து படமாவும் வந்துச்சு, ஒரு வெப் சீரியஸாவும் வந்திருக்கு.